விஜய் அண்ணாவுடைய இந்த படத்தை ஆல்ரெடி எங்கேயோ பார்த்த மாதிரி இல்ல. ஆனா ஆமாங்க, 2010-11ல டெல்லியில இதே ஸ்கிரிப்ட்ல ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஒரு பக்கம் அரசியல் எதிரி, மறுபக்கம் கொள்கை எதிரி, நடுவுல மெயின் வில்லன் கரப்ஷன். ஸ்டேஜ் மேல காந்தி தாத்தா மாதிரி இருந்த ஒரு முதியவர். அவர் பேச்சையும் அவர் போராட்ட குணத்தையும் அவர் மாரல் கிளாரிட்டியையும் பார்த்து அவர் கூட பலாயிரம் இளைஞர்கள் சேர்ந்தோம். நானும் ஒருத்தி. உண்ணாவிரதம், ரயில் முற்றுகை, பெரிய அரசியல்வாதிகளை எதிர்த்து போராட்டங்கள், பல முறை அரெஸ்ட், எல்லாம் எதுக்காக? ஊழலையும் வாரிசு அரசியலையும் ஒழிக்கிறதுக்காக. அப்பா ஆட்சியில இருந்த காங்கிரஸ கரப்ஷன் பேர்ல டீலெஜிட்டிமைஸ் பண்ணி இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக்ல ஒரு பெரிய வேக்யூமை கிரியேட் பண்ணோம். அந்த வேக்யூம்ல கடைசியா வந்து உட்கார்ந்தவங்க யார்? ஹிந்துத்வா, பிஜேபி. கையில இந்தியன் பிளாக் பிடிச்சுக்கிட்டு இருந்த பலர் சில வருஷங்களே காக்கி ஜட்டி, சாஃப்ரன் கொடி குட்டு வெளிப்பட்டுடுச்சு. அந்த புயல் ஊழலை அழிக்கல, வாரிசு அரசியலையும் ஒழிக்கல, ஆனா இந்தியாவுடைய கொள்கை திசைய மொத்தமா திருப்பிடுச்சு. கான்ஸ்டிடியூஷனலி செக்யுலர் ஜனநாயக நாடா இருந்த நம்ம சில வருஷத்திலேயே மத ஜாதி வெறி பிடிச்ச பிற்போக்கு ஹிந்து ராஷ்டிரமா மாறிக்கிட்டு வரோம் பாக்குறீங்கல்ல. That's why I'm trying to tell you, கரப்ஷன்னா காசு மேட்டர் மட்டும் இல்லைங்க. கரப்ஷன் is இன்ஸ்டிடியூஷன்ஸை கேப்சர் பண்றது, இண்டிபெண்ட் மீடியாவை இன்டிமிடேட் பண்றது, இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸை வெப்பனைஸ் பண்றது, ஜுடிஷியரி மேல சட்டிலா ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்கிறது, யூனிவர்சிட்டிஸ ஐடியாலஜிக்கல் ட்ரைனிங் கிரவுண்ட்ஸா ஆக்குறது, என்ன மாதிரி சிவில் சொசைட்டியை எனிமின்னு டிக்ளேர் பண்றது, ஹிஸ்டரிய ரீரைட் பண்றது, கான்ஸ்டிடியூஷனோட ஸ்பிரிட்டை மொத்தமா டைல்யூட் பண்றது, இது எல்லாமே கரப்ஷன் தான். அரசியல்ல இருந்து கொள்கையை பிரிக்க முடியாது, பிரிக்கவும் கூடாது. ஏன்னா பிரிச்சா மிச்சம் இருக்கிறது அப்சல்யூட் பவர் தானே. திரு விஜய் அவர்களுடைய கொள்கைகள் திராவிட சிந்தனையோட ஒற்று போகுதுன்னா இந்த தேர்தல் களத்துல அவருக்கு டார்கெட் பவர் கேப்சர் மட்டும்தானா? அவர் உருவாக்க போற வேக்யூம்ல யார் வந்து உட்கார போறாங்க? அதுதான் முக்கியமான கேள்வி. இந்த வேலண்டைன்ஸ் டே நான் எழுதிய காதல் கடிதம் என்னுடைய அன்பு தம்பி தங்கச்சிங்களுக்கு. இந்த படம் டெல்லியில ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிடுச்சு. இன்டர்வெல்ல கைத்தட்டின நம்ம எல்லாரும் லாஸ்ட்ல தியேட்டரை விட்டு வெளியே வரும்பொழுது நம்ம நாடே உரு தெரியாம மாறிக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு உங்க கையில இருக்கிறது டிக்கெட் இல்ல, ஓட். அது ஒரு திசையை ஏற்படுத்தக்கூடிய பவர்ஃபுல்லான கருவி. லவ் பண்ண வேண்டியது ஒரு தலைவரை இல்ல, ஒரு கொள்கைய. So think before you vote.